பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது இணையத்தில் ரொம்ப தீவிரமாக பரவக்கூடிய ஒரு செய்தி சமூக ஆர்வலர் மத்தியில், குறிப்பாக ஆர்டி ஆர்வலர் மத்தியில் ரொம்ப தீவிரமாக பகிரக்கூடிய ஒரு செய்தியாக இந்த செய்தி இருக்கிறது. என்ன செய்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசு ஊழியருடைய சொத்து விவரங்களை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் கேட்க முடியும், கேட்கலாம், கொடுங்க தகவல்களை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு சென்னை highcourt வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழக்கு. நம்ம இந்த வழக்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல கடன்பட்டிருக்கேன். ஏன்னா ஆர்டிஐ பயன்படுத்தி நிறைய சக்ஸஸ் பண்ணாலும் ஒரு சில உறவுகளுக்கு அது நெகட்டிவாக அமையும் போது, இந்த மாதிரி தகவல்கள் தர மறுக்கப்படும் போது, இந்த மாதிரி வழக்கு விசாரணை வந்து அதில் வரக்கூடிய தீர்ப்புகள் நம்மளுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த தீர்ப்புகளை மேற்கோள் காட்டி நம்ம ஆர்டிஐயில் தகவல்களை கேட்பதற்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இது போன்ற தகவல்களை நம்ம வந்து சேனலில் வெளியிடுகிறோம். ஸோ முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இந்த வீடியோ கடைசியில் ஒரு முக்கியமான ஒரு ட்விஸ்ட் இருக்குது, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு ஊழியரின் சொத்து விவரத்தை வெளியிடலாம் என்று தகவல் உரிமை ஆணையத்திற்கு highcourt உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன் சென்னை highcourt இல் தாக்கல் செய்த மனுவில் அவர் சொல்லியிருக்கிற விவரம் என்னென்னா, நான் வந்து திராவிட கழகத்தில் இணைந்து சமூக சேவை செய்து வருகிறேன். கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்வளத்துறை உதவி என்ஜினியர் காளிப்பிரியன் என்பவரது சொத்துக்கள், கடன்கள் உள்ளிட்ட விவரங்களை கேட்டு தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துக்கு நான் விண்ணப்பம் செய்தேன். ஆனால் சொத்து, கடன் உள்ளிட்டவை அரசு ஊழியர்களின் தனிப்பட்ட விவரங்கள் என்று கூறி அதை தர மறுத்து பொது தகவல் அலுவலர் உத்தரவிட்டார். இதை எதிர்த்து மாநில தகவல் ஆணையிடம் மேல்முறையீடு செய்தும் பலன் இல்லை. எனவே உதவி இன்ஜினியரின் சொத்து, கடன் உள்ளிட்ட விவரங்களை வழங்க உத்தரவிட வேண்டும் என்று அவர் மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி சி வி கார்த்திகேயன் பிறப்பித்த உத்தரவில் பின்வருமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. உதவி என்ஜினியர் காளிப்பிரியன் பணியில் சேர்ந்த தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான பணியின் விவரம், அவரோட பெயரில் அவருடைய குடும்பத்தின் பேரில் உள்ள அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள், சம்பந்தமாகவும் கடன், ஊதியம் உள்ளிட்ட விவரங்களை மனுதாரர் தகவல் பெறும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கேட்டுள்ளார். ஆனால் அரசு ஊழியர்களின் தனிப்பட்ட விவரங்களை வழங்க முடியாது என்று அதிகாரிகள் பதில் அளித்துள்ளனர். அது மட்டுமல்ல, உதவி என்ஜினியர் காளிப்பிரியனிடம் இருந்து இது குறித்து நீர்வளத்துறை பொது தகவல் அலுவலர் கடந்த ஏப்ரல் நாலாம் தேதி விவரம் கேட்டுள்ளார். அதற்கு அவர் தன்னுடைய விவரங்களை வழங்கக்கூடாது என்று மே பத்தாம் தேதி பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஆனால் மனுதாரர் கேட்டுள்ள சில விவரங்கள் உதவி என்ஜினியரின் தனிப்பட்ட விவரம் என்றாலும் பொது ஊழியரின் சொத்துக்கள் உள்ளிட்ட விவரங்கள் பொதுமக்களின் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுவதை தடுக்க முடியாது. அதே நேரம் அதில் சில கட்டுப்பாடுகளும் இருக்கிறது. அதாவது பணியில் சேர்ந்த நாள், பணியின் விவரம், பதவி உயர்வு உள்ளிட்ட தகவல்களை வழங்குவதால் பொது ஊழியரின் பணிக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் இருக்க வேண்டும். எனவே பணிப்பதிவேட்டில் உள்ள விவரங்கள் எதற்காக கேட்கப்படுகிறது என்பதையும் சம்பந்தப்பட்ட பொது தகவல் அலுவலர் பரிசீலிக்க வேண்டும். அதே நேரம் அரசு ஊழியர்களின் விவரங்கள் வழங்க முடியாது என்று கூறக்கூடாது. ஒருவேளை தர மறுத்தால் அதற்கான காரணங்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டும். இந்த வழக்கை பொறுத்தவரை உதவி என்ஜினியரின் தனிப்பட்ட விவரம் என்பதால் அதை தர முடியாது என்று பொது தகவல் அலுவலர் கூறியிருப்பதை என்னால் ஏற்க முடியவில்லை. அரசு ஊழியர் பணிப்பதிவேட்டில் உள்ள பணியில் சேர்ந்த நாள், பணியிட மாற்றம், ஊதிய உயர்வு, பணியில் ஏதாவது தண்டனை பெற்றிருந்தால் அதன் விவரம், ஓய்வு பெறும் நாள் ஆகியவை தனிப்பட்ட விவரம் கிடையாது. அது மட்டுமல்ல, அரசு ஊழியர்களின் சொத்துக்கள் மற்றும் கடன் விவரங்கள் அரசு ஊழியரின் தனிப்பட்ட விவரம் இல்லை. ஒருவர் அரசு பணியில் சேர்ந்து பொது ஊழியராகிவிட்டால் அவர் பொதுமக்களின் கண்காணிப்பில் உள்ளார் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தங்களது விவரங்களை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. எனவே மனுதாரர் கேட்ட விவரங்களை தர மறுத்த கிருஷ்ணகிரி பொது தகவல் அதிகாரியின் உத்தரவை ரத்து செய்கிறேன். மனுதாரரின் விண்ணப்பத்தை மீண்டும் அவர் பரிசீலனிக்க வேண்டும். மனுதாரரின் மேல்முறையீட்டு மனுவை மாநில தகவல் ஆணையம் ரெண்டு மாதத்துக்குள்ளே பரிசீலித்து தகுந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று நீதியரசர் சி வி கார்த்திகேயன் இந்த மாதிரி தெரிவித்திருக்கிறார். அதுதான் வழக்கு. சரி, இந்த வீடியோவில் கடைசியில் ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னியா என்ன அப்படின்னு நீங்கள் கேட்க தோணும். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பெட்டிஷனர் ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வெளியே வந்திருக்கிறதுல பெட்டிஷனர் யார் அப்படின்னா தமிழ்ச்செல்வன், சங்கீதா அப்படின்னு ரெண்டு பெட்டிஷனரை மேற்கோள் காட்டியிருக்காங்க. ஆப்னண்டாக வந்து பொது தகவல் அலுவலரையும் தகவல் ஆணையத்தையும் சேர்க்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் உள்ளிட்ட ஒரு நாலு பேரை வந்து சேர்த்துருக்காங்க ஜட்ஜ்மெண்ட்டில். அப்போ இதில் என்ன இப்படி குளறுபடியாக இருக்குது? ஆனால் செய்தித்தாள்களில் செய்திகளில் பூரா ஸ்ரீனிவாசன் என்கிறவருடைய பேர் வருது. ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டில் நீதிமன்றம் வெளியிட்ட ஜட்ஜ்மெண்ட்டில் பேர் தவறுதலாக இருக்குது, ஒருவேளை செய்தியில் தவறாக சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற எனக்கு ஒரு குழப்பம் இருந்தது. ஸோ ரொம்ப தீவிரமாக விசாரித்து பார்க்கும்போது ஜட்ஜ்மெண்ட்டில் தான் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கதா சொல்லப்படுகிறது. ஏன்னா மனுதாரருக்காக வாதிட்ட வழக்கறிஞர் திருமூர்த்தி என்பவர்கள் சரியாக தான் அவருடைய பேர்லாம் பண்ணியிருக்காங்க. அவர் சொன்ன விஷயத்தின் அடிப்படையில் நிறைய உறவுகள் வந்து சொல்லிக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்ரீனிவாசன் தான் பெட்டிஷனர், ஆனால் அதே சமயத்தில் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்திருக்கக்கூடிய அந்த ரெண்டு நபர்கள் யாருன்னு தெரியல, ஆப்போனண்ட்டாக சேர்த்துருக்கவங்க யாருன்னு தெரியல. ஆகவே ஜட்ஜ்மெண்ட்டை திருத்தம் செய்து மறுபடியும் நீதிமன்றம் வெளியிடணும் அப்படிங்கிற கோரிக்கையை நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. சம்மந்தப்பட்ட நபர்கள் சொன்ன அந்த வார்த்தை தான் இந்த வீடியோவில் நான் சொன்ன கடைசி உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன். ஆகவே அந்த தீர்ப்பு நகல் கிட்டத்தட்ட எட்டு பக்கத்துக்கு மேலே இருக்குது. அந்த நகல் வேணும்னாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கேஸ் நம்பர் எல்லாமே ஒன்று சரிதான். பட் ஆனால் ஜட்ஜ்மெண்ட்டில் வந்திருக்கக்கூடிய பெட்டிஷனர் ப்ளஸ் ஆப்னண்ட் ரெண்டுமே கொஞ்சம் தவறாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆகவே கூடிய விரைவில் நீதிமன்றம் திருத்தம் செய்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வெளியிடும்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை குறித்து நம்ம வந்து இன்னும் கூடுதலாக சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போதைக்குன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தும் போது வழக்கு எண்ணை மேற்கோள் காட்டி மட்டும் நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பெட்டிஷனரை வந்து நீங்கள் வந்து சொல்லும் பட்சத்தில், ஏன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வேறு பெட்டிஷனர் பேர் இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஆகவே திருத்தம் பண்ணி வந்துருச்சுன்னா அப்புறம் முழுக்க நீங்கள் பெட்டிஷனர் பேரை பயன்படுத்திக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் வழக்கு எண்ணை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி நீதியரசர் பேரை வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் இந்த மாதிரி நீங்கள் கேட்கும்போது இந்த மாதிரி வழக்கு விசாரணையில் இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு, ஆகவே நீங்கள் எங்களுக்கு தர மறுக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் மேற்கோள் காட்டி நீங்கள் அப்பீல் போகும்போதோ இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தகவல் கேட்கும்போதோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஏன்னா நாமளும் வந்து அரசு அலுவலருடைய விவரங்களை கேட்டிருக்கேன், நானும் கூட கேட்டிருக்கேன். ஸோ அப்போ இந்த மாதிரி தான் பதில் கொடுத்துருக்காங்க. தனிநபர் தகவல் என்னால் தர முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆகவே கண்டிப்பாக ஒரு பொதுநல நோக்கத்திற்காக அந்த தகவல்களை கேட்கிறோம். ஒரு அரசு ஊழியர் வருமானத்திற்கு மிஞ்சி சம்பாதிக்கிறாரு, அதிகமாக லஞ்சம் வாங்குறாருங்கிற போது பொதுநல நோக்கத்திற்காக அவர்பட்ட தகவலை கேட்பதில் ஒன்றும் தவறு கிடையாது. ஆகவே உறவுகள் நீங்கள் சரியாக ஆர்டியை பயன்படுத்துனீங்கன்னா எல்லாருக்கும் அது உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.